ஹாய் நண்பா, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன், ஃபார்ச்சூன் டெல்லிங் மான்காவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறேன் நண்பா. அந்த இதுக்கு முன்னாடி எபிசோட் பார்க்கலண்டா கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துங்க, அப்போ உங்களுக்கு எபிசோட் புரியும் நண்பா. எபிசோட் ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோயின் பாப்பா யாராவது அது நம்மளோட லைலாவாக இருக்கீங்க. லைலாவை பார்த்துக்கிட்டு கேட்கல, லைலா நினச்சிப்பா நம்ம ஹீரோயினுக்கு எப்படினாலும் ஒரு ப்ராப்பராக ஒரு நன்றி சொல்லணும் அப்படின்னு நம்ம ஹீரோயினை பற்றி நினச்சிட்டு இருப்பா லைலா. அப்போ அங்கே ரெண்டு கேர்ள்ஸ் வராங்க, வந்து அதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஹேய் லைலா, உன்னை எங்கெல்லாம் தேடணும் தெரியுமா, நாங்கள் வந்து கிளாஸ் ஃபுல்லாக தேடிட்டோம், உன்னை ஒரு இடமும் காணல, நீ இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கியா அப்படின்ட்டு அதாவது கேட்குது நம்ம லைலாவை பற்றி. அப்போ நம்ம லைலா சொல்கிறேன், நான் சும்மா ஃபீலாக ஒரு புக் ஒன்று ரீட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற நம்மளோட லைலா. அப்படி சொல்லிக்கிட்டு கேட்கல, அதெல்லாம் புக் ரீட் பண்ணிக்கிட்டு இருந்தியா அப்படின்னு போட்டு ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு கேட்குதோல். ஆ அது உனக்கு ஞாபகம் இருக்கா அசைன்மெண்ட் ஒன்று அப்படின்ற நம்மளோட லைலா. எது அசைன்மெண்ட்டா அப்படின்னு போட்டு ஆ ஓ தெரியுங்க அப்படின்ற லைலா. அப்போ அதில் சொல்லிக்கிட்டு ஆ நான் என் அசைன்மெண்ட்டை செய்யலை லைலா அப்படின்ற அவங்க ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அதில் காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். ஏண்டா எங்கள் அப்பா கொஞ்சம் என்னோட கொஞ்சம் கடுமையாக நடந்துக்கிட்டார், அதால் அசைன்மெண்ட்டை செய்யலாமல் போச்சு எனக்கு அப்படின்ட்டு அதில் பேசிட்டு இருக்கோம். பக்கத்தில் உள்ள பொம்பளை சொல்லிக்கிட்டு இருக்கியா, ஆமாம் என்னால் அசைன்மெண்ட் செய்ய முடியாமல் போச்சு அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரி ஃபீலாக பேசுவோம். லைலா சொல்கிறா, ஆ அப்படியா அசைன்மெண்ட் செய்யாமல் போச்சா அப்படின்ட்டு லைலா ஃபீல் பண்ணிவிட்டு லைலா சொல்கிறா, ஆ சரி அப்போ நான் எந்த அசைன்மெண்ட்டை தரேன் உங்களுக்கு அப்படின்ட்டு லைலா அவளோட அசைன்மெண்ட் எடுக்கும். ஆ அதில் ஆ ரியலி ஒன்றே தரைய போகிறாங்களுக்கு அப்படின்ற. அப்போ லைலா அந்த அசைன்மெண்ட்டை எடுத்து அதில்கிட்ட கொடுக்குற, அந்தாங்க அசைன்மெண்ட் கொடுக்கும். அதில் ஆ thank you Laila அப்படின்ற அதில் ஒரு மாதிரி பிள்ளைத்தனமாக சிரிச்சுக்கிட்டு லைலாட்ட அசைன்மெண்ட்டை வாங்க. லைலா சிரிச்சுக்கிட்டே அதை கொடுக்குறா. அப்போ அதில் அதை வாங்கி போட்டு கேட்குது. அப்போ லைலா சொல்லிக்கிட்டியா, ஹே இதை கொப்பி பண்ணிடுறாங்க அப்படின்ட்டு இருக்கியா லைலா. அப்போ அதை சொல்லிக்க, சரி லைலா நாங்கள் அதெல்லாம் கொப்பியெல்லாம் பண்ண மாட்டோம், நாங்கள் சும்மா அதை காட்டுறதுக்கு தான் கேட்ட அந்த அசைன்மெண்ட்டை, வேற ஒன்றுக்கும் இல்லை, கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு போவாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் குறுக்களை வந்து பறிச்சிடுவா அந்த அசைன்மெண்ட்டை. பறிச்சோடனே அவள் பாப்பா கோவத்தோட, ஏய் அதை குடு என்கிட்ட அப்படின்ட்டு அதை கத்திட்டு கேட்கல. லைலா பின்னால் இருந்து எல்லாம் பார்த்துட்டு இருப்பா. அப்போ நம்ம ஹீரோயின் புக்கை வாங்கிட்டு செல்லுவா, இது என்னத்துக்கு உங்களுக்கு அப்படின்னு கேட்டுக்கல. அந்த பொம்பளை சொல்லுவா, இது உனக்கு தேவையில்லாத வேலை, அதை தாரியா தரமாட்டியா அப்படின்னு கேட்டுட்டு அவள் சொல்லுவா. அப்போ தரமாட்டீங்கன்னா அப்படின்னு கேட்டுட்டு கேட்கல, நீ யார், உன்னோட பேர் கமலியாகனே அப்படின்ட்டு அவள் பேசிக்கிட்டு இருப்பா. நம்ம ஹீரோயின் ஆமாம் அதுக்கு இப்போ என்ன அப்படின்னு நம்ம ஹீரோயின் புக்கை பறிச்சு போட்டு சொல்லிக்கிட்டு இருப்பா. கமலியாவா என்ன பண்ணுவான்னு தெரியுமா அப்படின்ற நம்ம ஹீரோயின் அவ கிட்ட வந்து உள்ளத்தனமா சொல்லட்டுமா, நீ அசைன்மெண்ட் ஏன் செய்யலைன்றதை சொல்லட்டுமா, நைட்டெல்லாம் என்ன செஞ்சுட்டு இருந்தீங்கன்னு சொல்லட்டுமா, கமலியா என்ன பண்ணுவான்னு சொல்லட்டுமா அப்படின்ற நம்ம ஹீரோயின். இந்த கேட்டோன்னே அவருக்கு சரியான பயத்தில் கத்திட்டுச்சா. பின்னால் அந்த பொம்பளையும் பயந்துட்டா. அப்போ அவங்க பயத்தில் பார்த்துட்டு கேட்கல, நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கியா, நீங்கள் அந்த அசைன்மெண்ட்டை செய்யாமல் நைட்டெல்லாம் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லட்டுமா, அந்த யங் மேனோட என்ன செஞ்சீங்கன்னு சொல்லட்டுமா, நைட் ஃபுல்லாக விடிய விடிய அப்படின்ற நம்ம ஹீரோயின். அப்போ அதை அவங்க வாயை பொத்திட்டாங்க ரெண்டு பேரும். அதை கேட்டோன்னே இவளுக்கு எப்படி இதெல்லாம் தெரியுங்க அப்படின்னு அவங்க ஒரு மாதிரி வாயை பொத்திட்டாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, இதெல்லாம் வெளியே சொல்லணுமா யார்ட்டையாச்சும் அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் சொல்கிறா, என்னைய பற்றி தெரியும் தானே, டெல்லிங் பிரின்சஸ் பற்றி தெரியுமா அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்டுக்கிட்டு இருக்கியா. அப்போ அதில் ஒரு மாதிரி பார்க்குதல் பார்த்துக்கிட்டு நம்ம ஹீரோயின் வில்லத்தை நம்ம சிரிச்சுக்கிட்டு என்ன புக் வேணுமா அப்படின்னு அதை கேட்டுட்டு அதில் அங்கேருந்து குயிக்காக ஓடிடுது. அப்போ நம்ம ஹீரோயின் இது ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு பக்கத்தில் உள்ள கோஸ்ட்டுக்கும் நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கா. ஏன்டா அந்த எமின்ற கோஸ்ட்டு நம்ம ஹீரோயினுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தீங்க, நம்ம ஹீரோயின் கோஸ்ட்டு ரொம்ப நன்றி அப்படின்னு நம்ம ஹீரோயின் எமியை பற்றி நன்றி சொல்லிக்கிட்டு அப்படி இங்கே பார்த்தா இங்கே லைலா குந்திட்டு. அப்போ லைலாவை பார்த்து நம்ம ஹீரோயின் சொல்லுவா, நான் உன்னைய சந்திக்கிற நேரமெல்லாம் நீ ஏதாச்சும் ஒன்று யாருக்காச்சும் ஒன்று இழந்துக்கிட்டு தான் இருக்கியா அப்படின்ற நம்ம ஹீரோயின். அப்போ லைலா சொல்கிறான், நான் உன்னை சந்திக்கிற நேரமெல்லாம் கமலி எனக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கா, ரொம்ப நன்றி கமலியா அப்படின்ட்டு நம்ம லைலா சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ லைலா அதை பற்றி சொல்லிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இந்த பொம்பளை ஏன் இவ்வளோ நல்ல பொம்பளையா இருக்கா, இப்படியே இருந்தால் பொழைக்கிறே கஷ்டங்களா அப்படின்னு நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்கா. லைலா ரொம்ப நன்றி, உங்களுக்கு ஒரு ப்ராப்பராக ஒரு நன்றி சொல்லணும்னு நான் கடநாள் கூடி நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதை பற்றி தான் இப்போ கூடி யோசித்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு லைலா சொல்லிக்கிட்டுச்சா. அப்போ கட் பண்ணால் இங்கே ஒரு இதை காட்டுறாங்க. அங்கே அவன் வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான், இவன் தான் நம்மளோட ஹீரோயின்ற அப்பாட டியூக்கிற பிஸ்னஸ் அவங்களோட இதெல்லாம் பார்த்துக்கிள்றாள். அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், இந்த முறை பிஸ்னஸ் கொஞ்சம் லோவாக போகலை ஹையாக விட்டு அப்படின்ட்டு அவன் பேசிக்கிட்டு இருக்கான். டியூக் கேட்டுட்டு இருக்கார், ஏங்க அது ஹையாவினுக்கு அது நம்ம ஹீரோயின் தான் காரணம்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நம்மளோட டிவைன் பீஸ்ட்டை கண்டுபிடிக்கத்தால அப்படி உயர்ந்துட்டு அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கல அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், அகாடமி இல்லை ஏதாச்சும் நடந்துக்கா அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. டியூக் கேட்குறான், அகாடமியில ஏதாச்சும் என்னாச்சும் பிரச்சனையா ஏதாச்சும் நடந்துக்கா அப்படின்னு போட்டு நம்ம ஹீரோயினை பற்றி யோசித்து பார்க்குறாரு டியூக். அகாடமியில் ஒன்றும் நடந்துருக்கான்ட்டு நம்புகிறேன் அப்படின்ற நம்மளோட டியூக். இப்போ அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், அகாடமியிலலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கே எல்லாம் செக்ரட்டரியெல்லாம் ஹைலாம் இருக்கு, அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாங்க, அதெல்லாம் அது அவங்க அகாடமியில் பிரின்சிபல் பார்த்துக்கிடுவார், அவரை உங்களை மீட் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் வச்சுக்கோங்கன்றார். பிரின்சிபல் அங்கே இருந்துக்கிட்டு கற்றுக்கிட்டு இருக்கியா, ஓ my God அப்படின்னு அவர் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கார். அப்போ அங்கே நம்மளோட இவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், அகாடமியை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாங்க, அங்கே எல்லாம் நல்லா போய்கிட்டு இருக்கி அப்படின்ட்டு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ நம்மளோட ஹீரோ என்ற அப்பா அவர் டியூக் பார்த்துக்கிட்டு சரி அப்போ அதை விட்டு தள்ளு, அப்போ என்ன நான் கேள்விப்பட்ட விஷயம் உண்மையா அப்படின்னு அவர் கேட்குறா. என்ன அங்கே செப்ரா புது மேஜிக் ஸ்டோனை வெளியிட போகிறானாங்க அப்படின்னு கூட அவர் ஒரு மாதிரி வாயை மூடிக்கிட்டு ஒரு மாதிரி முணங்கிக்கிட்டு இருக்கார். அவனுக்கு எப்படி இந்த மேஜிக் ஸ்டோன்லாம் கிடைச்சிக்கு, அவன் ஒரு ஒன்றுக்கும் தெரியாத ஒரு பேக்கேன் அப்படின்னு அவனை பற்றி திட்டிக்கிட்டு இருக்கார் நம்மளோட டியூக். திட்டிக்கிட்டு அவனை பற்றி யோசிச்சுட்டு அவனுக்கு எப்படி இந்த மேஜிக் ஸ்டோன் கிடைச்சிக்கு அப்படின்னு அவர் ஒரு மாதிரி யோசனையில் இருக்கிக்கல. அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், அவருக்கு அந்த மேஜிக் ஸ்டோன் வேறு யார்கிட்டே இருந்து வர்த்தகமாக இருக்கு, அவர் அதை வாங்கி சும்மா மேஜிக் ஸ்டோனை ப்யூரிஃபை பண்ணி மட்டும்தான் அவங்களோட இதில் கொடுக்க போகிறாங்க. அஞ்சு மேஜிக் ஸ்டோனை அவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறாள் அது வேறு ஆள் அப்படின்ட்டு அவன் பேசிக்கிட்டு நோட்டை பார்த்து அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த ஸ்பான்சர் பண்ணுற ஆள் யாராக இருக்கீங்க அப்படின்ட்டு நம்மளோட டியூக் கேட்கும். அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், அது எனக்கு உண்மையிலேயே தெரியாது, அதை பற்றி நம்ம விசாரித்து பார்க்கணும் அப்படின்னு அவன் டியூக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ நம்மளோட டியூக் யோசிச்சு பார்க்குறாரு செப்ராவை, அந்த முட்டாளுக்கு அதெல்லாம் எங்கே தெரிய போறீங்க அப்படின்னு செப்ரா அவனை பார்த்துட்டு இருக்கார். அப்போ நம்மளோட டியூக் சரி சரி இந்த பிரச்சனைலாம் விட்டு தள்ளு அப்படின்னு போட்டு அவர் எதையை பற்றி யோசிச்சு போட்டு சரி ஓகே அப்படின்ட்டு அவரும் சரின்ட்டார். அப்போ அவரும் சரி நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு போட்டு அந்த பிஸ்னஸ் பார்த்துக்கிட்டு அவனும் கிளம்பிட்டு அங்கெல்லாம் ஹட் பண்ண அங்கெல்லாம் ஒரு இதை காட்டுறாங்க, செப்ராட ஹோட்டே தான். அங்கே செப்ரா ரிஜெக்டில் அங்கே யாரோ வராங்க. வந்துட்டு ஹே அப்படின்ட்டு கூப்பிட்றான். நம்மளோட செப்ராவும் யார் அது அப்படின்ட்டு ஒரு மாதிரி பார்க்குறான். அப்போ பார்த்தா அங்கே யார் இருக்கிறான்னா நம்மளோட ஆர்சியன் தான். ஆர்சியன் வந்துக்கிட்டு ஒரு மாதிரி ஒன்றும் பேசாம நிற்கிறான். அப்போ செப்ரா பார்த்து சொல்லிக்கிட்டு, ஆர்சியன் நான் உங்களை கொல்றதா இல்லை அப்படின்றான் நம்மளோட ஆர்சியன். அதை கேட்டோடனே செப்ரா ஒரு மாதிரி பார்க்குறான். அவனை பார்த்தோன்னே பார்த்துக்கிட்டே இருக்கான் ஒரு மாதிரி ஒன்றும் பேசாமல். அதை பார்த்தோன்னே நம்மளோட ஆர்சியன் சொல்கிறான், நான் உங்களை கொல்றதா இல்லை, ஆனால் ஞாபகம் வச்சுக்கணும், உங்களை நான் வெறுக்கிறேன் வெறுக்கிறேன், கண்டிப்பாக உங்களை நான் வெறுக்கிறேன் அப்படின்றான் நம்மளோட ஆர்சியன். சொல்லிக்கிட்டு கேட்கல, இதுக்கு பிறகு நீங்கள் என்ன செஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்றான். அப்போ செப்ரா நினச்சி பார்க்குறான். சின்னத்தில் அந்த நடந்த இன்சிடெண்ட்டை செப்ரா நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை நினச்சி பார்த்துக்கிட்டு இங்கே ஆர்சியனை பார்த்து ஆர்சியன் சொல்லிக்கிட்டு இருக்கான், இதை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், இனிமேல் உங்களை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு கூட ஆர்சியன் கிளம்பிட்டான். இதை சொல்லணும் வந்தேன், இதுக்கு பிறகு உங்கள்கிட்ட கதைக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு கூட ஆர்சியன் ஒரு மாதிரி கோவத்தில் அங்கேருந்து கிளம்பிட்டான். கிளம்பவும் செப்ரா ஒன்றும் பேசாமல் பார்க்குறாரு. இவன் என்னடா அப்போ இப்படி சொல்கிறான்டா. அப்போ ஆர்சியன் நினைக்கிறான், அப்பா என் மனசு கொஞ்சம் ரிலீஃபாக இருந்துச்சு ஃபீல், இதுக்கு முந்தி இப்படி இருந்தே இல்லை, எல்லாம் அந்த அந்த பொம்பளை கிட்ட பேசினது பிறகு அந்த பொம்பளை என் மனசை என்ன செஞ்சு மாற்றின மாதிரியா, ஏன்டா அவட உணர்வும் என்ட உணர்வும் அதே மாதிரி இருந்தீங்க ஃபீல் அப்படின்ட்டு அவன் ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். அப்படி பேசிக்கிட்டு நினச்சி பார்த்துட்டு இங்கே வரைக்கிலே இங்கே ஹட் பண்ணா ஒரு ஆற்றுக்கரையை பக்கத்துலாம் காட்டுறாங்க. அதுக்கு பக்கத்தில் ஒருத்தன் மரத்தில் சாஞ்சிக்கிட்டு இருக்கான். யாருன்னு பார்த்தா நம்மளோட ஆர்சியன் தான். சாஞ்சிக்கிட்டு ஒரு மாதிரி ரிலீஃபாக ஃபீல் பண்ணிட்டு அங்கே நம்ம ஹீரோயின் வந்துக்கிட்டு ஹேன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு அவனை பார்த்துக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயின் குறு குறுன்னு பார்த்துக்கிட்டு கேட்கல, அவன் ஹே என்ன பண்ணுறா அப்படின்னு கேட்கல. அவன் நம்ம ஹீரோயின் அவன் கையை தொட்டு பார்த்துக்கிட்டு, இது ரொம்ப மெஜிஷியனாக இருந்தாலும் நீ ரொம்ப ட்ரெயின் பண்ணியிருக்கேன்னா உன்னோட உடம்பெல்லாம் நல்லா ஃபிட்னஸாக இருக்கி அப்படின்ட்டு கூட நம்ம ஹீரோயின் அவனை பார்த்து டீஸ் பண்ணிட்டியா. அவனை பார்த்து உன்னோட உடம்பெல்லாம் நல்லா கட்டுமஸ்து தான் வச்சிருக்கியா அப்படின்னு கூட அவன்ற தலைக்கிட்ட கையை கொண்டுட்டு போகிறா. போய்த்து அவன்ற நிக்கில் கையை வச்சுக்கிட்டு, ஏய் உனக்கு ஜுரமா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்ற நம்ம ஹீரோயின் அவன் ஒரு மாதிரி ப்ளஸ் ஆகிக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோயின் கையை பிடிக்கிறான். அதோட எபிசோட் முடியுது கைஸ்.